மஞ்சு, நான் வெளியே கிளம்புறேன், போயிட்டு வரேன்.
ஏங்க சாப்பிட்டு போங்க.
இல்லை மஞ்சு, எனக்கு டிஃபன் எது வேணாம், நீ மதியத்துக்கு சாப்பாடு செஞ்சு வை, நான் மதியம் தான் வருவேன். சரி, நான் போயிட்டு வரேன்.
ம் சரிங்க.
மஞ்சு, அமுதங்கிட்ட பேசிட்டியா?
இன்னும் இல்லைங்க, இனிமேல் தாங்க பேசணும்.
சரி, அமுதங்கிட்ட சொல்லிடு நாளைக்கு பொண்ணு பார்க்க போறேன்ட்டு.
ம் சரிங்க. அமுதன்,
உள்ள வாங்கம்மா.
அமுதன் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ சொல்லுங்கம்மா.
அப்பா ஃப்ரெண்டு பொண்ணு இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாரு, போய் பார்த்துட்டு வரலாம்ப்பா.
எம்மா, இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் வேணாம்மா, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும்.
இன்னும் எத்தனை நாள் இப்படியே சொல்ல போற அமுதன்? நாளைக்கு நம்ம பொண்ணு பார்க்க போகிறோம்.
நான் வரல, நீங்களே போய் பார்த்துட்டு வாங்க.
இங்கே பாரு அமுதன், அப்பா சொல்லிட்டார் பொண்ணு வீட்டில் நாளைக்கு வரேன்ட்டு, நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம்மா.
இப்படி பேசினா என்ன அர்த்தம் அமுதன்? அமுதன் போய் பொண்ணு பார்த்துட்டு வரலாம், உனக்கு பிடிச்சிருந்தா தான் கல்யாணம் பண்ணி வைப்போம்.
சரி, நான் பார்க்கறேன், நாளைக்கு சொல்றேன் நான்.
இவன் இப்படி சொல்கிறான், உங்க அப்பாட்ட நான் என்னன்னு சொல்றது? இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவில் மாட்டிட்டு முழிக்கிறேன்.
மஞ்சு, மஞ்சு,
ஆ வரேங்க அத்தை.
ஏன்டி எத்தனை நேரம் கூப்பிடுறேன், என்ன பண்ணிட்டு இருந்த?
இல்லை அத்தை, அமுதன் கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
காலையில என்ன பேசிட்டு இருந்த அமுதங்கிட்ட?
அது ஒன்றும் இல்லை அத்தை, நாளைக்கு அமுதனுக்கு பொண்ணு பார்க்க போகலான்னு சொல்லிட்டு இருந்தேன்.
என்னது பொண்ணு பார்க்க போறீங்களா?
ஆமா அத்தை, நாளைக்கு போகலாம் அத்தை.
என் பேத்தி தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும். என் பேத்தி இருக்கிறப்ப வேற வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போறீங்களோ?
என்னத்த சொல்றீங்க? அவங்க பையன் உங்ககிட்ட சொல்லலையா?
ஏன் நீ சொல்லி கொடுத்தியா வேற இடத்துல பொண்ணு பார்க்கணும்னு?
இல்லத்த, உங்க மகன் தான் சொன்னாரு, அவங்க ஃப்ரெண்டு பொண்ணு இருக்குது போய் பார்த்துட்டு வரலான்னு.
அவன் வரட்டும், அவன்கிட்ட நான் பேசிக்கிறேன். என் பேத்தி இருக்கிறப்ப வேற இடத்துல பொண்ணு பாக்குறீங்களோ? என் பேத்தி தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும். என் பேத்தி வந்தா எல்லாத்தையும் நல்லா பாத்துக்குவா, நம்ம பாட்டி நம்ம மாமா அத்தான்ட்டு. வேற இடத்துல இருந்து வரவங்களை நல்லா பாத்துப்பாளா?
எனக்கு தெரியாத அத்தை, உங்க மகன் கிட்ட பேசிக்கோங்க, நான் போறேன்.
எப்படி பேசிட்டு போறா பாரு. இவ தான் சொல்லி கொடுத்துருப்பா உங்க தங்கச்சி பொண்ணு வேணாங்கன்ட்டு. வெளியிலே பொண்ணு பாருங்க, நம்ம பையனை கட்டி வச்சிடலாம்னு சொல்லியிருப்பா. இப்ப அப்படி ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிச்சிட்டு போறா.
அத்தை வேற இப்படி சொல்றாங்க, அவங்க பேத்தி தான் கல்யாணம் பண்ணணும்னு. அவளே சின்ன பொண்ணு, இப்பதான் படிச்சுட்டு இருக்கிறான். அமுதனுக்கு வயசு அதிகமாச்சு, அந்த பொண்ணு எப்படி கட்டி வைக்க முடியும்? என்னதான் பண்ண போறாங்களே தெரியல. நம்ம என்ன சொன்னா நம்ம மேல கோவப்படுவாங்க, நீ தான் சொல்லி கொடுத்துருப்பேன்னு. அவரே வந்து பேசிக்கிட்டு உங்க அம்மா கிட்ட, அவராச்சும் உங்க அம்மா வச்சு எதனா பேசி முடிவு எடுக்கட்டும், நம்ம அதில் தலையிடக்கூடாது. பானு, என்ன பானு வெளியே நின்றுக்கிறேன்?
சும்மாதான்க்கா, காத்தோட்டமா இருக்கட்டுமேனு வெளியே வந்தேன்.
சரி பானு. பானு, மரகதக்கா நிலாவை பார்க்கணும்னு சொல்றாங்க, போயிட்டு வரலாமா?
வேணாக்கா, நிலா என்ன கோவமா தாங்க இருக்கிறா.
சரிடி, எடி வந்து பார்த்துட்டு வரலாமே.
ஆ சரிக்கா, நீங்க வெளியே கூட்டிட்டு வாங்க, பார்க்கலாம்.
சரி பானு, வா, மரகதக்காவை கூட்டிட்டு போகலாம்.
நான் மரகதக்கா நான் கூட்டிட்டு வரேன்க்கா, நீங்க முன்னாடி போங்க. நீங்க நிலா கிட்ட பேசி வெளியே கூட்டிட்டு வாங்க. நானும் மரகதக்காவும் மரத்தால் நின்றுக்கிறோம்.
ம் சரிடி பானு. சரி வாங்க, என்ன நான் போகிறேன்.
நிலா வாங்கம்மா, உள்ள போய் பேசுறேன். இங்கே இருக்கிறீங்க? இருக்கட்டும் நிலா, இங்கே காத்தோட்டமா இருக்குதே, இங்கே பேசிட்டு இருக்கலாம். ஆனந்த் எப்படிம்மா இருக்கிறா? ஆ நல்லா இருக்கிறா நிலா, டைப்பிங் கிளாஸ்க்கு போயிருக்கிறா. அவ உன்கிட்ட பேசுறியோ? ஆ பேசலாமா. சரிம்மா, சாப்பிட்டியா? ம் சாப்பிட்டேம்மா. என் மவளை இந்த குளத்துல பார்க்கவா நான் உசுரோட இருக்கிறேன். நான் கிளம்பி வந்துட்டேன்.
உனக்கு கிளம்பி பார்த்தா இவ்வளோ நேரமா? மூணு மணி நேரமா மேக்கப் பண்ணிட்டு இருப்ப அந்த மூஞ்சில. அப்படி என்னதான் மேக்கப் பண்றேன்னு தெரியல.
அப்புறம் ஒன்னாட்டமா மூஞ்சி மட்டும் கழுவிட்டு சட்டை எடுத்து போட்டு கிளம்பியாச்சு. நாங்களும் அப்படி கிளம்ப முடியுமா? தலை சீவணும், பூ வைக்கணும், பொட்டு வைக்கணும், பவுடர் அடிக்கணும், வளையல் போடணும், தோடு போடணும், செயின் போடணும், எவ்வளோ வேலை இருக்குது எங்களுக்கு.
நீ காலேஜுக்கு தான் போறியா? இவ்வளோ மேக்கப் பண்ணிட்டு போறேன்னு சொல்றியே.
சும்மா இருடா சந்தோஷம். அவளே இப்போதான் அழகாக கிளம்பி வரா. ஏன்டி பூ வைக்கணும்ட்டு எத்தனை நேரம் சொல்லியிருக்கிறேன், பூ வைக்காம போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இங்கே பாருண்ணே, உன் மூஞ்சில மேக்கப் போட்டால் கூட தெரியாது, புரியுதா? ஆனால் நான் அப்படி இல்லை. பொட்டை பிள்ளைங்க பூ பொட்டு வச்சா அழகாக இருக்கும். இனிமேல் மறக்காம எப்பயும் பூ வச்சுட்டு போகணும் என்ன? ம் சரி. என் தலையில எழுதி வச்சிருக்குது, நான் எவ்வளோ பெரிய பாவியாக இருக்கிறேன். பூ வச்சு பொட்டு வச்சு தேவதை கணக்காக இருந்தாலே இப்போ வெட்ட காடா ஆயிட்டாலே என் புள்ள. இதெல்லாம் பார்த்துட்டு நான் எதுக்கு உசுரோட இருக்கேன்னே தெரியலையே.
அழுவாதீங்க சின்னம்மா, எல்லாம் சரியாயிடும்.
இல்லை பானு, எதுவும் சரியாகாது பானு. எப்படி பானு அழுவாமல் இருக்க முடியும்? எனக்கு பையன் பிறந்ததோட பொண்ணு பிறந்தப்போ தான் எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. என்னட்டுமே எனக்கு ஒரு மக பிறந்ததால நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். ஆனால் அதே நேரம் கஷ்டமும் பட்டேன். ஏன்னா ஒரு நாள் கல்யாணம் பண்ணிட்டு அவன் புருஷ வீட்டுக்கு போனப்போ பிரிஞ்சு போவாளேன்னு நினச்சி தான் கஷ்டப்பட்டேன். ஆனால் இப்போ ஒரே ஊரில் இருந்துட்டு என் பிள்ளைய பார்க்காம இருக்கிற எத்தனை வருஷமா.
அவளும் சின்ன பிள்ளை தானே, அவளால் ஏற்றுக்க முடியல இந்த மாதிரி நடந்தது.
அறிவுக்கு புரியுது, ஆனால் மனசுக்கு தெரியலையே, பாடா பட்டுட்டு இருக்குது.
சின்னம்மா நீங்கள் அழுவாதீங்க, எல்லாம் ஒரு நாள் சரி வரும்.
நானும் அந்த எண்ணத்தில் தான் இருக்கிறேன், என் பிள்ளைக்கு ஒரு நல்லது நடக்காதான்னு. என்னாலேயே எதையும் தாங்கிக்க முடியலையே. என் பிள்ளை எப்படி தான் இத்தனை கஷ்டத்தை தாங்கிட்டு இருக்கிறாளோ தெரியலையே. மனசுலாம் பதறுது, ஓடி போய் என் பிள்ளை கட்டி பிடிச்சி அழுவணும் போல இருக்குது. ஆனால் நிலைமை எப்படி இருக்குது? என் மகன் எப்பயும் என்ன மன்னிக்க மாட்டாளா? காலம் முழுக்க இதை வேதனை தான் அனுபவிக்கணுமா?
அப்படிலாம் சொல்லாதீங்க சின்னம்மா, ஒரு நாள் எல்லாம் மாறும். மாறினதுக்கப்புறம் நீங்களும் நிலாவும் எல்லாம் ஒன்றா இருப்பீங்க.
அந்த நாள் எப்போ வரும் பானு? அந்த நாளுக்காக நான் காத்துட்டு இருப்பேன். பாரு, நேற்று எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு எங்கள் பாட்டி சொல்லிட்டு இருந்தாங்க. நல்ல விஷயம் தானே இமை? நல்ல விஷயம்தான். ஆனால் பொண்ணு யார் தெரியுமா? யாருடி இமை? தெரிஞ்ச பொண்ணா? ஆமாம் ஆமாம், தெரிஞ்ச பொண்ணு தான். உனக்கு தெரியும். எனக்கு தெரியுமா? யாருடி?
வேற யார், அந்த பவுடர் மூஞ்சி காவியா தான். இமை உங்க அத்தை பொண்ணு தாண்டி, அதுக்கே இப்படி சலிச்சிக்கிற? பின்ன என்னடி, எனக்கு அவளை சுத்தமா பிடிக்காது. அவ ஓவரா சீன் போடுவா. நீ அடி கல்யாணம் பண்ணிக்க போற, உனக்கு பிடிச்சானா பிடிக்கலன்னா? உங்க அண்ணனுக்கு பிடிச்சிருக்குதா? எங்க அண்ணனுக்கு சுத்தமா பிடிக்காதுடி காவியாவை. அது மட்டும் இல்ல, எங்க அத்தை பையனை நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா? ஆ அப்படியா? அண்ணன் உனக்கு, தங்கச்சி உங்க அண்ணனுக்கா? அப்படிதான் சொல்லிக்கிட்டே இருக்குது அந்த கிழவி. ஏன் உங்க அத்தை பையனை உனக்கு பிடிக்காதா இமை? பிடிக்கும், ஆனா கல்யாணம் பண்ணாதான் பிடிக்கல. என்னது இது, பிடிக்குமா ஆனா கல்யாணம் பண்ண பிடிக்காதா? அப்பனா இதுல ஏதோ ஒண்ணு இருக்குது. என்கிட்டயும் மறைக்கிறியடி கள்ளி. நீ வேற போடி, மறைக்கிற இதுல ஒன்றும் இல்லடி. சின்ன பிள்ளையில இருந்தே பார்த்து பழகிட்டு இருந்தோம்ல, அதான் கல்யாணம் பண்ணிக்கலாம் எந்த ஃபீலிங்கும் வரல. ஆனா நானும் எங்க அத்தை பையனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். ஆ சொல்லவே இல்லை. எனக்கு எங்க மாமா ரொம்ப பிடிக்கும், அதை எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையா இருக்குது. லவ் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ? இல்லடி இமை. அப்புறம் வீட்டில் பேசி கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களா? இல்லை, நான் எங்கள் மாமா கிட்ட பேசுனதே இல்லை தெரியுமா? அப்புறம் எப்படி ரொம்ப பிடிக்கும்னு சொல்ற? அதுவா? சரிடி இமை, கிளாஸுக்கு போல, அப்புறமா சொல்கிறேன். ஏ பாரு, அப்புறமா சொல்லணும்னா. ஆ சொல்கிறேன்டி. ஏ கண்டிப்பாக சொல்லணும், இல்லை எனக்கு மண்டைக்குள்ள அதே ஓடிக்கிட்டு இருக்கும். ம் சரிடி அம்மா, வா போகலாம்.
இந்த வீட்டில் மட்டும் எப்படிதான் இவ்வளோ பாத்திரம் சேருன்னே தெரியல. கழுவு கழுவு வந்துக்கிட்டே இருக்குது. நானே எவ்வளோதான் கழுவி வைக்கிறது? பாத்திரம் தேய்ச்சே என் வாழ்க்கை முடிஞ்சிடும் போலக்குது.
பானு, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஆ பார்த்தா தெரியல.
ஏன் பானு இப்பெல்லாம் என்கிட்ட நீ கோவமாவே பேசுற?
இந்த பாத்திரத்தை விலைக்கு பாருங்க, அப்புறம் தெரியும்.
என் லவ் ஸ்பீக்கருக்காக நான் பாத்திரம் விளக்க மாட்டேன்னா வை, நான் கழுவி தரேன் பானு, ஃபர்ஸ்ட் வா. ஏன் பானு, நம்ம கல்யாணம் ஆன அப்பெல்லாம் நீ என்கிட்ட கோவமே பட மாட்டல.
ஆமாங்க.
ஆனா நீ அதையெல்லாம் நினைச்சே பார்க்க மாட்டேங்கிற.
இல்லைங்க, எனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குது. அது எப்படி நான் நினைச்சு பார்க்காம இருப்பேன்?
அப்புறம் ஏன் நீ எப்பயுமே என்கிட்ட கோவமாவே பேசுற?
நான் கோவப்படாம வேற யாரும் உங்க மேல கோவப்பட போறாங்க?
ஆமா சரி, அதெல்லாம் விடு. எனக்கு ஒரு முத்தம் கூட.
போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
அம்மாடி, இப்பதான் என் பொண்டாட்டி வெக்கப்படுத்து பாக்குறேன். கல்யாணம் ஆன புதுசுல பார்த்தது.
போங்க.
ராசாவின் மனசுல ஏ ராசாத்தி நினப்புதான், இந்த ராசாவின் மனசுல ஏ ராசாத்தி நினப்புதான். புது நேசம் உண்டாகுது, இரு நெஞ்சம் கொண்டாடுது. ராசாவின் மனசுல ஏ ராசாத்தி நினப்புதான், இந்த ராசாவின் மனசுல ஏ ராசாத்தி நினப்புதான்.
<laughs> அப்படியாங்க?
ஆமா, பின்ன இல்லையா?
அப்பா அப்பா, பக்கத்து வீட்டு ராசாத்தி ஆண்டி இது கொடுத்தாங்க,
நீங்க அங்கேயே விட்டுட்டு வந்துட்டீங்களாமே, அதை என்கிட்ட கொடுத்து விட்டாங்க.
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
என்னது ராசாத்தி கொடுத்து விட்டாளா?
ஆமாமா, நான் வெளியே இருந்தேன்னா கூட்டு கொடுத்தாங்க என்கிட்ட.
யோ, பக்கத்து வீட்டுல உனக்கு என்ன வேலை?
சும்மாதான் போனேன் பானு.
சும்மா போனியா? அங்க போய் பேசிட்டு இருந்துட்டு வர இல்ல?
இல்ல பானு.
அதான் ராசாத்தி நினப்புல பாட்டு படிச்சியோ?
இல்லடி, உனக்காக பாடுன.
எனக்காக பாடனியா? அதுல எப்படி ராசாத்தின்னு பேர் வந்தது?
தெரியாம பாடிட்டேன் பானு.
என்னது புது நேசம் உண்டாகுது, இரு நெஞ்சு கொண்டாடுதா? கொண்டாட்டும், எப்படி கொண்டாடுதுன்னு நானும் பாக்குறேன்.
ஐயோ அம்மா, விட்டுடுடி பானு.
இனிமேல் அங்க போவியா?
ஐயோ போக மாட்டேன்டி, நான் குமரேசன் தாண்டி பார்க்க போனேன்.
யோ, அவர் உன் கூட தான் வேலை செய்யறாரு.
பானு அவன் சீக்கிரம் தான் வந்துட்டான்டி, அவன்கிட்ட ஃபைல் கொடுக்க தாண்டி போனேன்.
என்ன பார்த்தா உனக்கு கேனச்சாட்டம் தெரியுதா? யாரு காது குத்த பாக்குற?
நீ உண்மையாலுமே நான் ஃபைல் கொடுக்க தாண்டி போனேன்.
நெட்டு காலம் உன் வாயில சூடு வைக்கல.
வேணாண்டி பானு, விட்டுடு.
அப்பனா பானு வர மாதிரி பாட்டு பாடுங்க, அப்பனா நான் உங்களை நம்புவேன்.
பானு எனக்கு தெரியாதுடி.
தெரியாதா? ராசாத்தின்னு பேர்ல மட்டும் பாட்டு பாட தெரியாது, பானுன்ற பேரை தெரியாதா?
எதனா ஒண்ணு பாடி வைப்போம், இல்லைன்னா இவ விட மாட்டா. பானுமா நான் பாவமா என்னை விட்டுடுமா, பானுமா நான் பாவமா என்னை விட்டுடுமா, என்ன பண்ணி நான் தப்பிக்க போறேன் தெரியலம்மா.
என்ன இது பாட்டா?
பிடிக்கலையோ? எனக்கு அதுக்கு மேல தெரியாதுடி.
நெட்டக்காலா ஓடவா செய்து இருங்க வர. ஒருவேளை அப்படி பாட்டு என்ன இருக்குமோ? நெட்ல சர்ச் பண்ணி பார்ப்போம்.
நிலக்கா, ஆபீஸ்ல வேலை இருக்குதுக்கா, இன்டர்வியூ வைப்பாங்க. அப்ப அட்டன் பண்ணிட்டே தான் வேலை கிடைச்சிடும். ஆ சரி மலர் விழி. மலர் எப்போ வரணும்? அக்கா இன்னும் நாலு நாளுக்கு அப்புறம்க்கா, நானே வந்து உங்களை கூட்டிட்டு போறேன். ஆ சரி பானு, வந்து என்னை கூட்டிட்டு போ. பக்கத்து ஊரு தான்க்கா, நம்ம போயிட்டு சாயங்காலம் வந்துடலாம். வேலை கிடைச்சது நீயே வந்து என்ன டெய்லி கூட்டிட்டு போ, எனக்கு தனியாக போக பயமா இருக்கும். எனக்கு ஃபர்ஸ்ட் அப்படிதாங்க இருந்தது, அவர் போக போக எனக்கு பழகிடுச்சு. மலர் ஆஃபீஸ் எப்படி? ஜாலியாக தாங்க இருக்கும். எனக்கே வீட்டில் இருந்தால் போர் அடிக்கும் தெரியுமா? அப்படியா சொல்கிறேன்? இருந்தாலும் அதெல்லாம் சரியாயிடும்க்கா. எனக்கே வீட்டில் இருக்க கடுப்பாக இருக்கும் ஒரு நேரம், ஆனால் ஆஃபீஸ் போனால் அப்படிலாம் இருக்காது. எப்படி இருக்குமோன்னு கொஞ்சம் பயமாகவே இருக்குது. அக்கா நீங்கள் அங்கே எல்லாருக்கிட்டையும் சகஜமாக பேசுங்க, உங்களுக்கு எல்லாம் பழகிடும். ஆ ட்ரை பண்ணுறேன் மலர்.